ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃப்ரைடேங்க, ஆடி மாதம் லாஸ்ட் வெள்ளிக்கிழமை. அன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு. அதனால் சரி கோவில் கிளம்பலாம். ஆடி மாதம் ஃபுல்லாகவே போகலங்க கோவிலுக்கு, அதனால் கிளம்பலாம் அப்படின்ட்டு முன்னாலே எல்லா வேலையும் முடிஞ்சதுனால காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா lunch பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணிட்டேன். ஸ்கூலும் லீவு, அதனால் வந்து பண்ணியாச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பாருங்க, அப்படியே கொஞ்சம் புளிக்குழம்பு மாதிரி காரக்குழம்பு வச்சுருக்கேன். அதான் நாங்கள் வந்து காரக்குழம்பு பண்ணுவோம், எல்லாம் புளிக்குழம்பு சொல்கிறாங்க, அது மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் பீட்ரூட் பொரியல், சாதம், ரசம், அப்புறம் இட்லி ஊற்றிட்டேன் எல்லாருக்கும். சரி அவங்கவுங்க வேணுன்றப்ப எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம், நம்ம கோவில் கிளம்பலாம் அப்படின்ட்டு இட்லி ஊற்றியாச்சு. பாத்திரம்லாம் கழுவிட்டு சாப்பிட்டு நானும் என்னுடைய வீட்டுக்காரன் சாப்பிட்ட தட்டு மட்டும் இருக்குது. ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிட்டேன், எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அப்படியே வீடெல்லாம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. தலை ரொம்ப ஈரமாக இருக்குது. சரி அப்படியே வந்து கூனி டைப் மாதிரி போட்டுட்டு அப்படியே கோவில் கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் ஆச்சுனுங்க நான் கோவிலுக்கு போயிட்டு, ஆடி மாதம்னு இல்லை, போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் நானும் எங்கள் வீட்டுக்காரன் கொஞ்சம் ஃபன்னாக அவர் பேசியிருந்தார், அதை பார்த்து சிரிச்சுன்னு இருந்தேன். இதை ஷேர் பண்ணாதேன்னாரு. நான் வந்து வீடியோவில் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கே அப்படின்னு ஷேர் பண்ணிட்டேன். சரி கோவில் கிளம்பியாச்சுங்க. அப்படியே கோவிலுக்கெல்லாம் போயிட்டு டைலர் கடைக்கு வந்தால் அவங்க lunch உக்கு போயிட்டுருக்காங்க. சரி பக்கத்து கடையில் கொடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க ஒரு சேரீ எடுத்து ஒரு ப்ளவுஸ் எடுத்து அதை ஸ்டிச்சிங் பண்ண கொடுக்காம அப்படியே இருந்தது. சேரீலே ப்ளவுஸ் இருந்தால் உடனே கொடுத்துருவேன், ஒரு ப்ளவுஸ் எடுத்து கொடுக்காம இவ்வளோ நாள் <laughs> லேட் ஆகிடுச்சு. சரி அப்படியே கொடுத்துட்டு அப்படியே வந்து சரி கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்தது எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு வீட்டுக்கு. அது பார்த்திங்கன்னா முகப்பேர் ஈஸ்ட்டுங்க. இது வந்து சொல்லுவாங்க ஆடும் கோவில்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த கோவில் தாங்க. பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா காப்பு கட்டியிருந்தாங்க. சண்டே வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு திருநா அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து ஃபுல்லாக எல்லா சாமிக்கும் வந்து காப்பு கட்டி அது பார்த்திங்கன்னா மேலே தாளத்தோட செம்மையாக இருந்தது. சரி நம்மளும் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு திரும்ப திரும்ப சாமி கும்பிட்டு எல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்று எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு lunch உக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 6:30 ஆகுது. என்னுடைய பொண்ணு வராங்க ஊர்லேருந்து, ஒரு நாள் இருந்துட்டு போகிறதுக்காக. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமைங்க, 5வது வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம் இல்லையா, அதனால் சரி கூப்பிட்ருக்காங்க, அதுக்கு போனோம். அப்படியே என்னுடைய பொண்ணு வராங்க, அதுக்காகவும் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். வந்துட்டு பார்த்துட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே சரி கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு கும்பிட்டு சாமி கும்பிட்டு அங்கே வரணும். அதுக்காக தான் இங்கே நான் வீட்டில் சிம்பிள் எப்பவும் போல் தேங்காய் வெத்தலை பாக்கெலாம் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா இனிமேல் சேரீ கட்டி கிளம்பணும். சரி வந்தால் காஃபி போட்டு கொடுத்துட்டு கிளம்பலாம், எங்கள் குட்டி பாப்பா வராலும் பார்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிறேன். அதான் வாசப்படிக்கும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கிறேன், இன்னும் வரல. வந்தவுடனே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு அப்புறம் உங்களை பார்க்குறேன் நான். பாய். மாமா உடச்சிட்டான். ஹாய் சொல்லுடா. ஹாய் மோனே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரெடி ஆயாச்சு. வந்தாங்க, காஃபி போட்டு கொடுத்தாச்சு. குழந்தைய கொஞ்ச நேரம் கொஞ்சியாச்சு. அப்படியே வந்து சரி சேரீலாம் கட்டிட்டு கிளம்பியாச்சு. காலையில் கட்டின சேரீ வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சொட்டிங் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் திருப்பி வேறு சேரீ கட்டிக்கின்னு ரெடி ஆகி கிளம்பியாச்சு.
வா லட்டே போகலாம். ஹே ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம்? வரலட்சுமி நோம்புக்கு.
சாமி கும்பிடு.
சாமி கும்பிட போகிறோம். போய் கிஃப்ட் வாங்கின்னு வர போகிறோம். கிஃப்ட்டு
பாப்பா போட்டுக்கலாமா?
எனக்கு கொடுப்பாங்க, உனக்கு நான் தரேன்.
வலு வலுன்னு பேசுது இப்போ பரவாயில்ல, பயங்கரமாக பேசுகிறா.
ஆமாம், சரியான பேச்சு.
வாய்
உட்காரு, கொஞ்சம் சாப்பிட்டு போலாம். உட்காருங்க.
இருக்கட்டும், அது மாதிரி.
எப்போ வந்தாலும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க, அங்கேயே இருந்துருவாங்க.
பால் மட்டும் தான் உள்ள வந்தாங்க.
உட்காருங்க, ஏதாவது கொஞ்சமா சாப்பிட்டு போலாம். ஆமா.
போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அவங்க கிஃப்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, ரிட்டன் கிஃப்ட்டுன்னு தருவாங்க இல்லையா, வந்து போனால் அது வந்து பார்த்திங்கன்னா தட்டு, அதுக்கப்புறம் ஜாக்கெட் பிட் ஒன்று கொடுத்தாங்க, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு. நான் கையில் வந்து வளையல 2 வளையல் போட்டுக்கினேங்க. இதெல்லாம் தான் கொடுத்தாங்க. என் பையனை ஃபோட்டோ எடுக்கக்கூடாதான், அதான்.
இது என் பொண்ணு வந்துருக்குது ஊர்ல இருந்து. அது ஒன்று ரவுடி மாதிரியே சட்டை பட்டன் போடு, உன்னை உத பிச்சிருவேடா. என்னடா சவுண்டு கம்மி பண்ணு மோனே, கொஞ்ச நேரம் சவுண்டு கம்மி பண்ணு, சவுண்டு கம்மி பண்றா.
நீ தானே படம் வச்ச.
இதோ லட்டு லட்டு என்னதுடா அது நல்லா இருக்குதா? சூப்பரா சூப்பரா இருக்குதா?
நல்லா சாப்பிட இருமல் வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் வந்தாச்சு. ரிட்டன் கிஃப்ட் என்னென்ன கொடுத்தாங்கன்னு உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். அப்படியே வந்து என்ன வீடியோ எடுத்திருக்கேன். போகும்போது பார்த்திங்கன்னா சேரீலாம் கட்டி வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என் பொண்ணு வர்றதுக்கு வேறு 6:30 ஆயிடுச்சா. வந்து காஃபி போட்டு கொடுத்து கொஞ்சம் அதுக்கப்புறமா இவளை ரெடி பண்ணி இவளை மட்டும் கூட்டிகின்னு போனோமா, அது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி போயிட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக உக்காந்துட்டு எல்லாத்தையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கும்போது நல்லா இருந்ததே, இப்போ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லின்னு இருந்தேன் நான். பார்த்திங்கன்னா பிரசாதம் வந்து குத்தமிச்சாங்க பாக்ஸில் போட்டு. நான் வந்து சாப்பிட்டு வந்துட்டேங்க. ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டேன். நான் நைட்டு சாப்பிடவே இல்லை. வந்து சக்கரை பொங்கல் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாங்க எங்கள் பொண்ணு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செய்தாங்க. சூப்பராக இருக்கும் அவங்க செய்கிற டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். அவங்க செய்கிறது எப்பவுமே சூப்பராக இருக்குங்க. அதனால் வந்து நல்லா எல்லாருமே சாப்பிடுவாங்க. பசங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு எல்லோரும். எங்கள் குட்டி பாப்பா கூட சாப்பிட்டுது அன்றைக்கி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு அப்படியே போச்சுங்க. இவங்க எங்கள் குட்டி பாப்பா வரும்போது நைட்டு 12 மணி 1 மணி ஆகும். ஏன்னா கொஞ்சம் ஜாலியாக அப்படியே விளையாடிக்கின்னு எல்லாருக்கும் வேறு லீவு. அது வந்து சின்னவனுக்கும் லீவு, பெரியவன் வீட்டில் தான் இருக்கான். எல்லோரும் லீவுன்றதுனால அப்படியே கொஞ்சம் 12 1 மணி அப்படியே ஆச்சு. ஜாலியாக அப்படியே போச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. என்னப்பா 20 பேர் 25 பேர் பார்க்குறீங்க, கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன் நான். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளது வந்து life style, normal life style. எல்லாம் மேக்கப் போட்டு எல்லாம் அப்படிலாம் போட்டு வீடியோ போட்டால் விழுந்து வச்சு மக்கள் பார்க்குறாங்க. நம்ம வீடியோ போட்டால் எதுவும் ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணு ட்ரெயின்லேருந்து வரும்போது மருதாணி வாங்கின்னு வந்தாங்க. கட்டு 20 ரூபாயாம். சரி அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இப்படி போயிட்டு வந்து இதெல்லாம் பண்ணவே முடில. சரி உடனே வந்துட்டு நான் வந்து அப்புறமா வந்து மறுநாள் சனிக்கிழமை தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி அதுக்கப்புறம் எல்லோரும் மருதாணி வந்து கையில் வச்சுக்கணும். நானே எங்கள் குட்டி பாப்பா, அதுக்கப்புறம் என் பொண்ணு 3 பேர் தான் வச்சுப்போம். வேறு யாரும் வைக்க மாட்டாங்க மருதாணி. சின்னவனை வச்சுக்கிறான்னா எல்லாம் லேடிஸ் தான் வைப்பாங்க, நீ என்ன வைக்க சொல்கிறீ அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் நல்லா இருந்தது அந்த வாசனைங்க. அந்த பூ அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருந்ததுங்க. அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா கீரை ஒரு கட்டு வாங்கின்னு வந்தார். சரி அதை தான் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து செய்தேன். அந்த வாசனை வந்து மூந்து பார்த்து 2 பேரும் வந்து நல்லா வாசனை இருந்தது. வீட்டு முன்னாடி வைக்கலாம், ஆனால் மாடு வந்து மேய்ஞ்சிதுங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து ட்ரை பண்ணேன், மாடு வந்து மேய்ஞ்சிச்சு, அதோட விட்டேன். செம்பருத்தியும் முன்னாடி வச்சேன், அதுவும் வந்து மாடு மேய்ஞ்சி எல்லாம் பண்ணிடுச்சு. அதனால் கம்முன்னு விட்டாச்சு இப்போ. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.